World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இது இது இதோட இதோட ஸ்டீரியெல்லாம் வைக்க முட்டாங்களா இருக்குது. ஆ அம்மா கேட்குதுங்களா? ஆ பாருங்க, அம்மா கவிதாம்மா இங்கே கவிதாம்மா இதானே கொடுத்தாங்க. கவிதாம்மாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா முதல்ல எல்லாரும் மரத்தை தொங்குவாங்க, இங்கே இதை வச்சாலே நீங்கள் மரத்தை தொங்கலான்னு விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லைன்னு சொல்கிறாங்க. கரெக்டுங்களா? விதைகள் உறங்குவதில்லை. நாம் போய் தூங்கிடுவோம், ஆனால் அந்த விதையை கையில் கொடுத்துக்கிறாங்க. இப்போ வேறு நம்ம கையில் தான் இருக்குது இப்போ, இல்லைங்களா ஐயா? இதில் வந்து நம்ம அஸ்ட்ரோ பாபா ஐயா வந்து ரெண்டு மூணு முறை ஐயாவோட வீட்டுக்கு போயிருக்கோம். அவர் ஒவ்வொரு தடவையும் என்னை பாராட்டுவார். ஏன் அப்படின்னா சாப்பாடு கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணியம் தானே. அதனால் இந்த உலகத்தமிழ் ஜோதிட மாநாடு அப்படின்னு ஐயா ஆரம்பித்து ஒவ்வொரு திருச்சி, ஈரோடு, சேலம் இங்கெல்லாம் ஐயா மாநாடு நடத்துவார். அதுக்கெல்லாம் நம்ம செய்கிறத பார்த்து ஐயாவுக்கு அதை முதல் முறையாக ஜோதிட மாநாடு நடத்தின ஒரு கைராசி இன்னைக்கு ஈரோட்டில் தேசிய மகளிர் ஜோதிட தாய் கூட்டத்துக்கு முப்பத்தி ஏழாவது மாநாடு அன்னதானம். முப்பத்தி ஏழு கேட்கறக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எப்படின்னா தொடர்ந்து அப்படியே ஒரு அன்னதானம் செஞ்சுட்டே வரோம். அது ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க எல்லாரும் தேசிய மகளிர் ஜோதிட தாய் அமைப்பு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறேன். இன்னைக்கு உலகம் பூரா அது நல்லபடியாக எல்லாமே ஜோதிட தாயாகவே இருக்கட்டும். ஏன்னா ஜோதிடத்தை வளர்த்துறதும் குழந்தையை வளர்த்துறதும் தாய் தானே. அதனால தாய் கரெக்ட் தானுங்க ஐயா. தாய்ங்கிறது ஒரு பேர் நல்லா இருக்கும். எல்லாரும் அம்மாவை பற்றி கூப்பிட்ருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஒரு அர்ஜென்டான ஒர்க்கில் தான் வந்தோம். இந்த ஆதிகால பரிகாரம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு பூரா கொண்டு போய் இந்த சேர்த்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் புக்குங்க சார், சார் எடுத்துருவாங்க சொன்னல. இதில் ஒரு சந்தோஷம், எல்லாரும் சாப்பாடு எல்லாருமே பக்கத்தில் வந்து வந்து சொன்னாங்க, சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஈரோட்டில் எங்கே ஜோதிட கூட்டம் நடந்தாலும் இவங்களவே நம்ம சாப்பாடு போடுறாங்க அளவுக்கு அருமையான சாப்பாடு கொடுத்தீங்க. நானும் அந்த சாப்பாடை வெயிட் பண்ணி சாப்பிட்டு வந்தேன். இன்னொரு முறை போய் சாப்பிட்லாங்கிற அளவுக்கு ருசியை கொடுத்தாங்க. ரொம்ப அவங்களுக்கு சாப்பாடு முதல்ல செஞ்சு அந்த போட்டு சப்ளையர்கள்லாம் நம்மளுக்கு அழகு பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அது வாங்க இது ஆதிகால பரிகார புக்கு. இது ஒரு ஒரு அஞ்சு கிலாவில் இந்த புக்கை என்னுடைய சக்திக்கு ஒரு அஞ்சு அடிக்குள்ளே இருக்கக்கூடிய அடியன் எழுதியிருக்கேன். ஆமாம், இதில் என்ன ஒரு யார் வேணாலும் எடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இல்லை வேண்டியதில்லை. இந்த முன்னாடி ஆதிகால பரிகாரம், பின்னாடி என்ன எழுதியிருக்கிறேன்னா, கடவுளை போய் வணங்குறதுக்கு யாருனாலே முடியலைன்னா இதைய மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு இந்த நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி கடவுளுக்கு விளக்கு போடுங்கன்னு எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் சரியா முப்பது வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்தால் ஜோதிடத்தில் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஞாயிறு விடுமுறை என்னோட ஆஃபீஸில் கிடையாது. அந்த அளவுக்கு இது இரவும் பகலை உழைச்சி இனி வரக்கூடிய ஜோதிடர்களுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு பரிகாரம் உள்ள அடக்கி எழுதியிருக்கோம். நம்ம பாரம்பரியமாக திருவள்ளுவர் குல வம்சத்தில் பிறந்ததுனால திருவள்ளுவர் சாடையில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் திருவள்ளுவர் எதுக்கு எழுதினாருன்னு எனக்கு தெரியாது. அந்த வம்சத்தில் பிறந்ததுக்கு நாம் இந்த பூமியில் நூற்றி இருபது வருஷம் வாழ்கிறோம்னு சொல்லி கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. நாம் எவ்வளவு நாள் வாழ போகிறோம்னு படைச்ச இறைவனுக்கு தான் தெரியும். அதுக்கு உள்ள அந்த படைப்பை நம்மளை படைச்சதுனால நம்ம ஒரு படைப்பை இதை உருவாக்கிறணுங்கிறதுக்காக இனி வரக்கூடிய சந்ததிகள் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் பரிகாரம் தேடி தேடி போய் இருக்கிறதுக்கும் ஒரு புத்தகத்தை ஒரு குழந்தை மாதிரி ரெண்டு குழந்தைய பெத்தேன், மூணாவது குழந்தைய ஆதிகால பரிகார புத்தகத்தை பெத்தேன். அதனால தான் ஒவ்வொரு மாநாட்டிலையும் கே புத்தகம் பிறக்கும், புத்தரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? புத்தரம் நாளைக்கு வேணாலும் கன்சீவ் ஆவாங்க, ஆனால் புத்தகம் பிறக்குமா அப்படிங்கிறது தான். அப்போ இந்த ஆதிகால பரிகாரத்தில் அம்மா இப்போ வரும்போதும் கூட ஒருத்தர் ஓடி வந்து சொன்னாங்க, உங்கள் பரிகாரம் செஞ்சு ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கிறேனுங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுகிறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ராஜ்யம்மா ஒரு ஒரு மிராக்கலான விஷயம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஆதிகால பரிகாரத்தை பற்றி சொல்கிறேன். வாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க சொல்லட்டும், ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நீங்கள் சொல்லி சொல்லுங்கள். அம்மா, இவங்க ஜாதகம் என்னென்னா, இதை வச்சு இவங்க இவங்க நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்குமா? ஆ இல்லை, திருவாதிரையில் ஏதோ இருக்குன்னு சொல்லி. ஆ மிது லக்கணம் மிது இது நல்லா கேட்டுக்குங்க. இவங்க மிதுன லக்கணம். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்களுக்கு சரியாக அவங்க தூங்கி பல வருஷம் ஆகுது. இவங்க தூங்கி பல வருஷம் ஆகுது. எல்லாரும் இரவில் தூங்குவாங்க, இவங்க பகலில் இரவில் முழிச்சிட்டு இருப்பாங்க. எத்தனை வருஷம்? பல வருஷமா. அப்படி பல வருஷமாக ஒரு பெண்ணு தூங்கலைன்னா அவங்களுடைய உடம்பு என்ன ஆகுறது, அவங்க மனசு என்ன ஆகுறது, ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் போக அவன் என்னை பார்க்க வரும்போது இந்த அன்னதானமெல்லாம் போகிறத பார்த்துட்டு, ஐயா உங்கள்கிட்ட நான் ஒரு ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் உங்கள் கையால் ஏதாவது ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி குடும்ப ஜாதகத்தைன்னு சொல்லி பார்த்தா இவங்க லக்னம் திருவாதிரையில் இருக்குது. அப்போ பிறப்பே திருவாதிரைன்னா இங்கிருந்து ஒரு பரிகாரத்தை நான் எடுக்கிறேன். என்ன எடுக்கிறேன்னா, அம்மா திருவாதிரையில் உங்களுக்கு லக்கணம் பிறந்துருச்சு, அப்போ யாரோ ஒருத்தர் தூங்கா வரம் வாங்கியிருக்காங்க உங்கள் குடும்பத்தில், அது கும்பகாரணம் கூட இருக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் வந்து மையான சிவன், ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்க, நீங்கள் நல்லா தூங்குவீங்கன்னு சொன்னேன். இவங்க கையார ஐம்பது பாடி சுடுகாட்டில் போய் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஐம்பது பாடியை அடக்கம் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்கம்மா, நான் நிறைய செஞ்சுருக்கேன், பயப்பட வேண்டாம். ஒரு நாளைக்கு சிவம், ஒரு நாள் சவம். பிரசவமே வார்த்தை என்னன்னா, பிறக்கும் போதே இந்த ஊரில் காலர் தூக்கிட்டு ஆடிடாதீங்க. ஒரு நாள் பிற சவம் சேர்த்தி வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் நீ பிறந்தாலும் சவமாக போறேன்னு, அதனால பிரசவம்னு பேர் வந்தது. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்கன்னொடனே அவங்க என் கூட வந்து அந்த இறந்து போன பாடியை ஒருத்தர் கையில் ஒருத்தர் காலில் ஒருத்தர் ரெண்டு பேரும் பிடிச்சி குழியை வெட்டி எல்லாம் கவர்மெண்ட் படி போலீஸ் படி சட்டப்பூர்வமாக ஒரு பாடியை அடக்கம் பண்ணி அவங்களுக்கு நான் கொஞ்சம் தொட்டு காமிச்சேன். இதை பண்ணின உடனே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாடி போய் தனியாக ஒரு அனாதி பாடி வருதுன்னா உடனே அவங்க மாலையும் கோடி துணியோட ரெடியாக நிற்பாங்க சுடுகாட்டுக்கிட்ட போய். யாராவது செய்ய முடியுங்களா? அவ்வளோ ஒரு தீ அவ்வளோ ஒரு தைரியமாக இன்னைக்கு ஒரு புண்ணியவதி இவங்க வந்து இன்னைக்கு செஞ்சுக்கிறாங்கன்னா, ஆதிகால பரிகார புக்கில் நான் எழுதிக்கிறதே, அனாதி பாடியை அடக்கம் பண்ணுனா ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணினீங்கன்னா அஸ்வமேத யாகம் நடத்துனதுக்கு சமம்.
அப்போ இவங்க இவங்க வயசுக்கு ஐம்பது பாடி அடக்கம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு அந்த ஒரு மகராசரை இன்னைக்கு இந்த கூட்டத்தில் உங்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த ஐம்பது பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு இவங்க நம்பிக்கையோடு போய் அந்த புண்ணியத்தை வாங்கினதுக்கு அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஒரு நிமிஷம் வாங்கல ப்ளீஸ், கமர்தீன் சார் வாங்க. இவங்க வந்து சார் புண்ணியம் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. ஐயா வந்து திருப்பூர், அவர் கமர்தீன் ஐயா. அவர் இவங்க அனாதிபாடி அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் வந்து நேராக மார்ஜரிக்குள்ளேயே போய் காலு கையை தனித்தனியாக இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து பேக்கெட் பண்ணி வெளியே கொண்டு வர வரைக்கும் இவர் உதவி செய்கிறார். உங்களுக்கு யாராவதுக்கு லக்கணம், நான் ஆரம்பித்தேன், லக்கணத்தில் மாந்தி இருந்தா அதுக்கு பரிகாரமே அனாதிபாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு லக்கணத்தை லாக் பண்ணி வச்சுக்கக்கூடிய பிளானட் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா பாருங்க. ஆல்ரெடி ஒரு லக்கணம் வந்து மிதனத்திலேயே இருக்குதுன்னே வச்சுக்கோங்க. ஒரு தாய்க்கு பிரசவ வலி வந்துருச்சு, ரிஷப ராசியில் இருக்கும்போது தாய்க்கு பிரசவ வலி வந்துருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்துட்டா மிதுனத்தை கடந்து மாந்தி கடந்து கடகராசியிலே பிறக்கலாம் ஒரு குழந்தை. அது ஏன் ரிஷப ராசியில போய் பிரசவ வலி வந்து அந்த பிரசவ ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, பிரசவ வலி வந்து கரெக்டாக அந்த மிதனத்துக்குள்ளேயே மாந்தி கட்டையே பிறக்கணும்னு அந்த குழந்தைய வலி வந்து வெளியே தள்ளும் போது கரெக்டாக இவங்க அந்த பிரேத சாபத்தில் வந்து மாட்டணும்னு சொல்லித்தானே ஆண்டவன் முன்னூற்றி முந்நூறு நாளைக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு பிரேத சாபம் தானே, இதுக்கு எங்கே போய் நம்ம பரிகாரம் தேட முடியும் சொல்லுங்க. அப்போ இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தா அனாதிபாடியை அடக்கம் பண்ணுனா அந்த மாந்தி தோசை நிவர்த்தி ஆகுன்னு கொஞ்சம் முள்ளமாக அறிவிச்சோம். எதோ மகராசர் சொல்லி அது வந்துச்சு. இன்னைக்கு என்ன ஒரு சந்தோஷமான செய்தின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் அனாதிபாடி வந்தால் வாங்குறதுக்கு ஜோசியரே கூட உதவியாக இருக்காங்க. எங்கேயுமே கிடையாது. ஆம்புலன்ஸில் கேட்டாலும் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்படி என்ன அந்த அனாதிபாடியில் இருக்குதுன்னு கேட்டாங்க. ஏன் அனாதிபாடியை நம்ம அதில் குறிச்சோம்னா, நாம் ஒரு பக்கம் போகிற பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்தோ, ஒரு மனநிலை சரியில்லாமல் போயோ, ஒரு விபத்து வந்தோ இறந்துட்டா அந்த காலத்தில் தந்தி கிடையாது, ஃபோன் வசதி கிடையாது. அந்த ஊர் மணிகாரு தண்டல்காரு இவங்கெல்லாம் சேர்ந்து அனாதையாக ஒருத்தர் இறந்துட்டாரு வந்தால் சொல்லிக்கலான்னு சொல்லி அந்த ஊர் சுடுகாட்டிலேயே குழியை தோண்டி மூடிடுவாங்க. அப்போ அந்த ஆத்மா மட்டும் என்ன பண்ணுன்னா, இத்தனை பேர்த்தோட நான் பிறந்து வளர்ந்து நான் சோறு திங்கிறதுக்காக நான் பொழப்புக்கு வந்த இடத்துல இப்படி இறந்துட்டேனே, என் தாய் பிள்ளைகளை நான் வருவேன்னு நினச்சிட்டு இருக்கமேன்னு சொல்லி இந்த ஆத்மா சாகாது, உடம்பு தான் அங்கே இருக்கும். திரும்பி அந்த ஆத்மா இவங்க வம்சத்துக்குள்ளேயே வந்துதான் லக்கணத்தில் மாந்தி தோசை. அப்படி அதுக்கு பரிகாரம் அவங்க அனாதிய பாடின்னு நினைச்சு எடுத்து அடக்கம் பண்ணதுக்கு பதிலாக நீங்க அனாதி பாடின்னு எடுத்து அடக்கம் பண்ணுனா அனாதிக்கு அனாதி தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறதுக்காக ஆதரவற்ற பாடிக்கு பரிகாரம் எடுத்தோம். இந்த ஆதிகால பரிகார புக்கில் எழுதியிருக்கேன், நீங்க லட்டு லட்டா படிக்கலாம். அதனால இப்ப ஐயாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். உங்க ஜாதகத்துல லக்கணத்துல மாந்தி இருந்தா இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த கூட்டமைப்பு தேசிய மகளிர் ஜோதிட தாய் கூட்டமைப்பை நம்ம அவனாசியில எல்லாரும் உட்காந்து பேசும்போது சொன்னேன், ஒரு ரூபா கூகுள் பே பண்ணுங்க உங்க கர்மா போகும்னு சொன்னேன். காலையில் எந்திரிச்சு புண்ணியத்துக்கு ஒரு ரூபா கூகுள் பே பண்ணுங்க. யாருக்கோ பணம் போறதுக்கு ஒரு ரூபா போட்டு செக் பண்றீங்க, அது புண்ணியத்துக்கே போடலாமல்ல. ஒரு ரூபா போடுங்க, ஒரு கோடி சேர்ந்துரு, அவர் இன்னும் நிறைய பாடி அடக்கம் பண்ணுவார். கரெக்டுங்களா ஐயா? கரெக்டா? ஒரு பிரேதம் அடக்கம் பண்றதுக்கு இப்போ கூட ஐயா நான் கிளம்புறேங்க, ஒரு பாடி வெயிட்டிங்ல இருக்குது, நான் போகணும் அப்படின்னாரு. நம்ம விட்டா தான் அந்த பாடி போய் அடக்கம் பண்ணுவார். அப்போ எவ்வளோ பெரிய புண்ணியத்தை செய்யறதுக்கு துடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி மகராசர்கள்லாம் புண்ணியர்களெல்லாம் நம்ம இந்த அமைப்பு கூட்டத்துக்கு வந்ததே இந்த இடம் நல்லா வளர்ந்து உயரமா செழிம்பா இருக்கும். இவங்கெல்லாம் வந்தா இந்த கூட்டமைப்பு, புரிஞ்சுங்களா ஐயா? இதுதான் புண்ணியம். அப்போ இவங்களை வந்து ஏன் அறிமுகப்படுத்துறேன்னா, யாராவது இவங்க நம்பர் நீங்க வாங்கி வச்சுட்டா உங்க வம்சத்துல யாராவதுக்கு லக்கணத்துல மாந்தி இருந்தா பிரேதம் அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னீங்களே, எங்க போய் நாங்க பிரேதம் தொலாவுறதுன்னு கேட்டா சட்டப்பூர்வமா போலீஸ் படி கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஐயாவே அவர் பண்ணி கொடுப்பார். நீங்க அவங்கள அணுகலாம். அதுக்காக இந்த அறிமுகம். கரெக்டுங்களா ஐயா? பத்தாதுக்கு ஆ ஐயா வருவார். தினேஷ் ஐயா வந்து இப்போ பாருங்க, தினேஷ் ஐயா வந்து என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ்க்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்களுக்கு ஐயாவுக்கு லக்கணத்தில் மா லக்கணத்தில் மாந்தி ஐயா தான் பண்ணார். சூப்பர். இப்போ என்னன்னா, இது ஒரு நல்ல ஒரு பாருங்க, ஆரம்பிச்சு கொடுத்தோன்னே நம்ம பிரபஞ்ச குழு ஐயா தினேஷ் ராஜா ஐயா வல்லரசு ஐயா வந்து ஐயா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி புண்ணியமெல்லாம் கிடைக்காதுங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஐயா வந்து அவரை முத முதன்னு வந்து ஜோதிட கூட்டத்துக்கு நம்ம தினேஷ் வல்லரசு ஐயா தான் இவரை நம்ம ஐயாவை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுலேயே அவங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருச்சுங்களா? தினேஷ் ஐயா வந்து அப்படின்னா ஒரு நல்ல மனுஷராக இருக்கிறாரு. இத்தனை பாடி அடக்கம் பண்ணி இருக்கிறாருன்னா நாளைக்கு இவ் நம்ம வந்து அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா அதில் என்ன சீக்ரெட்டு என்ன ரகசியம்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் லக்கணத்தில் மாந்தி இல்லைனாலும் ஒன்று செய்வீங்க. முதல் நம்ம அனாதையை இறக்க மாட்டோம். ஐயா புரியுதா?
ஒவ்வொருத்தர் தண்ணி இல்லாமல் வீட்டுக்குள்ளே எப்போ இறந்தாருன்னு கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் நாம் இறப்புக்கு மட்டும் உதவி செஞ்சோம்னா அது நம்மளுடைய எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுடைய மோட்சம் போக வரைக்கும் நம்மளுக்கு அந்த புண்ணியம் இருக்குன்னு சொல்லி நம்ம தினேஷ் ராஜ் ஐயா வந்து வல்லரசு ஐயா வந்து பிரபஞ்ச குழுவில் வந்து முத முதல்ல அவங்கள அறிமுகப்படுத்தி இன்னைக்கு அது மூலியமாக கூட நிறையா பேர் அனாதிபாடி எடுத்து இப்போ அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா ஐயாவோட கான்டாக்ட் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. அம்மாக்கிட்ட எல்லாம் சொல்லி அப்படி ஒரு பிரேதம் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக அவங்கள அறிமுகப்படுத்துங்க. அது ஒரு புண்ணியமாகவும் போயிடும். இதை சொன்னதுக்கே எனக்கு புண்ணியம் வரும்னா செஞ்சவங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் வரும்னு சொல்லுங்கள். ஐயா இங்கே பாருங்க, ஒரு மிராக்கல். ஐயா பாருங்க, நம்ம குழு அமைச்சிருக்கிறாங்க. நம்ம பிரபஞ்ச குழுவில் இருந்து நம்ம தினேஷ் ராஜா வல்லரசு ஐயா அவங்க மனிதநேய அறக்கட்டளை திருப்பூர் அப்படின்னு சொல்லி ஐயா ஐயாயிரம் ரூபா அவங்களுக்கு நன்கொடையாக கொடுக்குறாங்க. உள்ள பணம் இருக்குது, ஐயாயிரம் ரூபா வந்து ஐயா கொடுக்குறாங்க. இது யாரு பெத்த புள்ளையோ யாரு பெத்த பையனோ எங்கேயோ இறந்து கிடக்குது, அதுக்கு இந்த பணம் உதவிக்கு போகுது. எப்படிங்க ஐயா? இந்த பிறப்பு தாங்க ஐயா நம்மளுக்கு வேணும். இதுதான் நம்மளை வளர்த்தி கொண்டு போகும். பாருங்க, அந்த குடும்பம் அவங்க குடும்பத்துல இந்த பணம் மட்டும் கரெக்டா போய் பிரேதத்துக்கு சேர்ந்துட்டா அவங்க வம்சத்துல பிறக்கிற குழந்தைகளுக்கு லக்கணத்துல மாந்தி வராது. எப்படி பாருங்க, இது ஒரு இந்த இடத்துல இது சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்களேன். இது வரைக்கும் நான் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பாடி அடக்கம் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி இந்த பதினாறு முடி வரைக்கும் அந்த வீட்டில் விசேஷம் இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் இதில் பழகி பழகி சின்ன வயசுலேருந்தே இப்படியெல்லாம் எடுத்து செய்கிறோம். அப்படி செஞ்சதுனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட உலகத்துக்கு பரிகாரமாக நம்மளுக்கு கிடைச்சது. இனிமேல் ஆதரவற்ற பாடிங்கிறது இனி உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. எங்கே பார்த்தீங்கனாலும் முப்பது நாள் ஜோசியம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் நம்ம ஆதரவற்ற பாடிக்கு ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் அமைச்சு வைங்க, அது பாருங்க நம்மளை வாழ்த்திட்டே இருக்கும். கரெக்டாக இல்லைங்களா? சரிங்க ஐயா, நீங்கள் நீங்கள் உட்காருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம்.